அன்புக்குரிய இறை சமூகமே, ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். பொது காலத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது வாரத்தில் வருகிற வெள்ளிக்கிழமை இறை வார்த்தை வாசித்து நாம் சிந்திப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டு தொடங்கி இருபத்தி இரண்டு வரை இருக்கும் இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர் தெழுந்துள்ளார் எனவும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானுட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தியின் அடிப்படையில நான் சிந்தித்து பார்த்தேன். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக இதே வாசக பகுதி தான் நமக்கு ஆஹ் ஞாயிறு நற்செய்தியாக கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால அதே கருத்து திருப்பி வரக்கூடாது என்பதிலும் சற்று அஹ் மாறுபட்ட பார்வையிலே இந்த நற்செய்தி நாம் யோ தியானித்தால் என்னது ஒரு மறையுரை கிடைக்கும் என்று நான் இறைவனுடைய ஒளியிலே ஆவியானுடைய துணையோடு ஜெபிக்கிற பொழுது கடவுள் எனக்கு கொடுத்த தலைப்பு நான் அவன் அல்ல என்பது. நீங்கள் நான் அவர் அல்ல அப்படின்னு கூட நினைத்துக் கொள்ளலாம். கடவுளையோ அல்லது நம்ம ஒரு சில பேர்ட்ட ரொம்ப உரிமை எடுத்து பேசுறோம், அல்லது நம்ம நம்ம ஒரு ரெண்டு பேருக்கு இடையில உறவு வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா ஆயிடுச்சு அப்படின்னா ஆஹ் ஒருமையில பேசுவாங்க. அது வந்து அன்பினுடைய உச்சம் என்று கூட சொல்லுவார்கள். ஆஹ் பழைய காலத்து சங்க இலக்கியங்களா இருக்கலாம், அல்லது தமிழ் கவிதைகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒருமை பயன்படுத்துவனுடைய நோக்கம் என்னன்னா அவருடைய சிறுமைப்படுத்தணும் அப்படின்றது இல்லை. அது வந்து ஒரு உறவு உரிமை, அது உறவு நெருக்கத்தினுடைய வெளிப்பாடு, அன்பினுடைய உச்சமாய் அது பார்க்கப்படுகிறது. இன்னைக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பிள்ளைகள் வந்து அப்பா அம்மா வந்து பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. நான் ஆதரிக்கிறேன், அவர்களை உற்சாகப்படுத்துறேன் அப்படின்னு அல்ல. எங்க வீட்டுல எல்லாம் அந்த பழக்கம் இல்லை. எங்க அப்பா மேல அம்மா அம்மா மேல எவ்வளவுதான் நாங்க பாச நேசமா இருந்தாலும் அந்த வாங்க போங்கன்றதான் பயன்படுத்துவோம். அது அப்படி அப்படி வளர்க்கப்பட்டோம் நாங்க. அப்படிதான் நிறைய பேர் வளர்க்கப்பட்டிருப்போம். ஆனா இப்போ வர்றது அந்த மாடர்ன் ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா அம்மா அப்பாவையே போடி வாடின்னு பேசுறது, அல்லது அப்பாவையே சில நான் நான் காதுபட கேட்டிருக்கேன், அப்பா போவா போடா வாடான்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள்.
அதெல்லாம் இருக்குது. உச்சமம் அதை செல்லமா சொல்றாங்களா, அது அப்படி சொல்லுவாங்க. கேட்டோம்னா is my father, I am owning my father. நான் எங்க அப்பா வாடா போடான்னு கூப்பிடல, எங்க அம்மா நான் வாடி போடின்னு கூப்பிடாம யார் கூப்பிடுவா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. நியாயப்படுத்தல, பட் அவங்களுக்கு அது ஒரு அன்பின் உச்சமா அவங்களுக்கு தெரியுது இல்லையா? அதை பெற்றோரும் அனுமதிக்கிறாங்க. அதை ஒரு சில பெற்றோர்கள் ரசிக்கிறாங்க, பிள்ளைகள் நம்மளோட பேரை சொல்லி கூப்பிடுறத. ஆஹ் கணவன் மனைவிமார் மத்தியிலையுமே இந்த இது இருக்கிறது. வழக்கமா கணவன்மார்கள் மனைவி மனைவியாரை கூப்பிடுகிற பொழுது, துணைவியாரை கூப்பிடுகிற பொழுது, இணைவியாரை கூப்பிடுகிற பொழுது நீங்க எந்த பேர்த்த வேணாலும் வச்சுக்கோங்க, அது மனைவி, துணைவி, இணைவி, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்க பயன்படுத்துங்க. ஆஹ் மொத்தத்துல பாசநேசமா ஒண்ணு ஒண்ணு உறவா இருந்தாவே போதுமானது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அப்படி பார்க்கிற பொழுது அதுலயுமே இப்ப இந்த ஒருமையில வாடா போடான்னு கூப்பிடுறது, ஆண்கள் வழக்கம் வாடி போடின்னு கூப்பிடுவாங்க, அது ஒரு ஆணாதிக்க சிந்தனையின் அடிப்படையில். ஆனா இன்னைக்கு பெண்கள் கூட கணவரை வந்து வா போன்னு கூப்பிடுறது அல்லது வாடான்னு கூப்பிடுறது, பேர் சொல்லி கூப்பிடுறதுலாம் it's not disrespecting the person, no, not like that. அது வந்து ஒரு அன்பினுடைய உச்சம், the culmination of the love between the two persons அப்படின்னு கூட நம்ம அதை எடுத்துக்கிறலாம். அந்த விதத்துலதான் நான் ஆண் அவன் அப்படின்னு கொடுத்திருக்கேன், நீங்க அவர் அல்ல அப்படின்னு கூட நீங்க அதை எடுத்துக்கொள்ளலாம். அப்ப என்ன அப்படின்னா, இயேசு தன்னிலை தெளிவு பெற்றவர், அதுல மாற்று கருத்து என்பதே அல்ல. அவருக்கு தான் யார் என்பது தெரியும், தன் பணி என்ன என்பது தெரியும், தன்னுடைய இலக்கு எங்கு தொடங்கியது என்பதும் தெரியும், அது எங்கு முடிய போகிறது என்பதும் தெரியும். அதில் தான் நம்ம சொல்றோம், கடவுளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு அடைமுக மொழி என்ன அப்படின்னா, ஆதியும் அந்தமும், முதலும் முடிவுமாய் இருக்கிறவர். அப்படின்னா முதலும் அறிந்தவர், முடிவும் அறிந்தவர். இப்ப எனக்கு உங்களுக்கு எல்லாம் நமக்கு முதல் அறிந்திருக்கிறோம். எப்படி நம்முடைய பிறப்பை, அந்த பிறந்த தேதியை நம்ம அப்பா அம்மா குறிச்சு வச்சு நம்ம கவர்மெண்ட்ல போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில பிறந்திருந்தாலோ அல்லது நம்ம தனியார் மருத்துவமனையில பிறந்திருந்தாலும் நம்ம பர்த் சர்டிபிகேட் ஒண்ணு வாங்குறதுனால நமக்கு முதல் தெரிகிறது. இப்ப அதுலயுமே குழப்பம் இருக்கு. எது முதல்? வயதை கால்குலேட் பண்ணுகிற பொழுது, அந்த பிறந்த நாள் கொண்டாடுகிற பொழுது, வயதை கால்குலேட் பண்ணுகிற பொழுது அந்த கருவான தினத்துல இருந்தே அந்த டேட்டா இது பண்றாங்க. அந்த பிறந்த அன்னைக்கே ஒரு வயசாயிருச்சு அப்படின்னு கனெக்ட் பண்றாங்க. ஒரு சில பேரு பிறந்து ஒரு வருடம் கடந்து ஒரு ஒரு வயது அப்படின்னு கனெக்ட் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த கன்ஃபியூஷன்ல நமக்கு என்ன தெரியல அப்படின்னா, நம்முடைய முதலே நமக்கு தெரியல, முடிவு உறுதியா தெரியாது. ஆஹ் அப்ப அதனாலதான் நம்ம ஹியூமன் பீயிங்ஸை பத்தி சொல்லுகிற பொழுது, மனிதர்களை சொல்லுகிற பொழுது ஃபைனைட் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஃபைனைட் பீயிங். கடவுள் ஒருத்தர் தான் இன்ஃபைனைட், அவர் தான் முடிவும் இல்லாதவர், முடிவும் இல்லாதவர் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தன்னிலை தெரிவு பெற்றவர், முதலும் தெரிந்தவர், முடிவும் தெரிந்தவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்டவருக்கு தன் சீடர்கள் மத்தியில இருக்கிற அந்த உணர்வுகள் என்ன, தன்னை குறித்து அவர்கள் கொண்டிருக்கிற புரிதல் என்ன அப்படின்றத தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருக்கிறார். ரெண்டு காரியம். ஒன்று, சில நேரங்களை நம்ம நினைச்சுக்கொள்வோம் இல்லையா, நான் சொல்றது எல்லாமே அடுத்தவங்களுக்கு புரியுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிடுவோம். அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். ஆஹ் எப்பவுமே நான் சொல்லுகிற கருத்தோ நான் சொல்லுகிற வார்த்தையோ அடுத்தவரிடம் போய் சேருகிறதா அப்படின்றத அப்பப்ப நம்ம சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். அந்த சோதனை நம்ம செஞ்சு பார்க்கணும்.
குறிப்பா நான் நான் செய்யக்கூடிய காரியத்தை தான் நான் சொல்ல முடியும். ஆஹ் மறையுரை வைக்கிற பொழுது அல்லது நம்ம இந்தியாவில இருக்கிற பொழுது ஆஹ் முழு நாள் தியானம், முழு இரவு ஜெபம் அல்லது மூன்று நாள் தியானங்கள் அப்படிலாம் போகிற பொழுது அப்கோர்ஸ் நல்ல தயார் பண்ணுவோம். ஆஹ் ஜெபத்துல இருப்போம், நம்ம தயார் பண்ணுவோம், கடவுளுடைய வார்த்தையை கொண்டு வருவோம், உலக நிகழ்வுகளை உள்ள கொண்டு வருவோம், பிராக்டிக்கல் எலமெண்ட்ஸை உள்ள தூக்கி வைப்போம். எல்லாத்தையும் தூக்கி வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர். எப்பவுமே நம்ம எவ்வளவு பெரிய, நீங்க எவ்வளவு பெரிய பேச்சாளராக இருக்கலாம், உங்கள் துறையில நீங்க எவ்வளவு பாண்டித்யம் பெற்றவராக இருந்தாலும் சரி, தயாரிப்பு அப்படின்றது கட்டாயம் வேணும். அப்ப அந்த தயாரிப்போட நம்ம போகிற பொழுது நல்லா தான் தயாரிச்சிருப்போம், செய்தி நல்லா தான் போயிட்டு இருக்கோம். இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட நாம அந்த ஒரு கூட்டத்துல ஒரு ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு மூன்று நான்கு முகங்களை நம்ம குறித்து வைத்துக் கொள்வேன். நான் செய்யறதை நான் சொல்றேன். அதை குறித்து வைத்துக் கொண்டு அவர்களுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி போகுது அப்படின்றத, அந்த நான்கு முனையில இருக்கிற ஆட்கள் என்ன ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நான் சோதித்து பார்த்துக் கொள்வேன். ஒருவேளை அந்த ரியாக்ஷன்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, அவங்க சோர்வா இருக்கிறாங்க அப்படின்னா உடனடியா ஒரு பாடல் அங்க பாடுறது, சோர்வா இருக்கிறாங்க அப்படின்னா உடனடியா ஒரு ஒரு நகைச்சுவை அங்ககிட்ட சொல்றது, உற்சாகமா இருக்கிறாங்க அப்படின்னா அப்படி இறைவார்த்தையை கொஞ்சம் வேகமா கொண்டு போறது, கேட்கறதுல ஆர்வம் காமிக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் விளக்கத்தை இன்னும் கூட அதிகமா கொடுக்கறது, இப்படி எல்லாம் நம்ம செய்யறது உண்டு இல்லையா? இது ஒரு பிராக்டிக்கலா ஒரு மறையுரை கொடுக்கறதுக்கு நாம மேற்கொள்கிற தயாரிப்பு, பயன்படுத்துகிற சம் ட்ரிக்ஸ், இதெல்லாம் வந்து ட்ரிக்ஸ் மாதிரி தான். அப்ப இயேசுவுக்கும் அந்த ஒரு நிகழ்வு எப்படி வருகிறது என்றால், அப்போ ஒரு பணி வாழ்க்கையில் இருக்கிறோம், நான் தான் இவர்களை பெயர் சொல்லி அழைத்தேன், என்னோடு உண்கிறார்கள், உறங்குகிறார்கள், நான் சொல்வதை கேட்கிறார்கள், கேட்பது உள் உள் சென்றிருக்கிறதா, என்னை பற்றிய ஒரு புரிதல் முதல்ல வந்திருக்குதா அப்படின்றத பார்க்க விரும்புறார். இப்போ தன்னிலை தன்னுடைய சீடர்கள் தன்னிலை தெளிவு பெறணும் அப்படின்னா அந்த இந்த இந்த செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் அப்படின்னு சொன்னா முதல்ல இந்த செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் பத்தி நம்மகிட்ட பேசுறவரை புடிச்ச ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். இப்போ இப்போ கிறிஸ்துவை நாம ஏற்றுக்கொண்டால்தான் கிறிஸ்துவத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா இங்க உல்டாவா நடக்குது. நம்ம கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நம்ம என்ன செய்யறோம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம். சில பேரு கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள கிறிஸ்துவை முழுமையாக புரியாமலேயே கிறிஸ்தவ வாழ்க்கையை முடிச்சிடறாங்க. அதனாலதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, தான் தேர்ந்தெடுத்த சீடர்கள் அவர்கள் தன்னிலை தெளிவு பெற வேண்டும், அவர்கள் மறை பணியாளராக மாற வேண்டும், இறைவனுடைய இறைவனுடைய இறைச்சொல்லை சொல்லக்கூடிய ஒரு புனித வாயாக அவர்கள் மாற வேண்டும், வாயிலாக மாற வேண்டும். அப்படின்னா சொல்றவர் யாருன்ற புரிதல் அவருக்கு முதல்ல இருக்குதா அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த கேள்வியை கேட்கிறாரு. என்னை பத்தி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு. டைரக்டா என்னை பத்தி நீங்க என்ன கேக்குறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டுட்டோம்னா லாக் ஆயிருவாங்க. அப்போ ஒரு சின்ன வார்ம் அப் கொடுக்குற மாதிரி கேட்கிறாரு, என்ன பேசிக்கிறாங்க ஊர்ல அப்படின்னும் போத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில சொல்றாங்க. திருமுழுக்கு யோவான் என்று சொல்லுகிறார்கள் இயேசுவே உங்களை பத்தி. ஏன் அப்படின்னா திருமுழுக்கு யோவான் ரொம்ப மக்கள் மத்தியில பிரபலமான ஒரு ஆளு. ஏன்னா ஏரோது அரசனே பயந்த ஒரு ஆள் யாருக்குன்னா திருமுழுக்கு யோவானுக்கு தான் பயந்தார். அரசனை யாரும் குறை சொல்லி சொல்ல குறை குறை சொல்ல முடியாது, குறையை சுட்டி காட்ட முடியாது, குறையா பேசவே முடியாது. ஆஹ் கடந்த வருஷம் கடந்த வருஷம் இல்ல கடந்த மார்ச் மாசம் எனக்கு கடவுள் நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாரு. கனடா போயிட்டு வருகிற பொழுது சவுதியில ஒரு ஒரு நாள் உள்ள போயிட்டு வர மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்ப நான் போயிருக்கும் போது என்னைய பார்த்து என்னைய டேக் கேர் பண்ணிக்கிட்டது யாரு அப்படின்னா, எனக்கு தெரிந்த ஒரு அண்ணன் அருள்ராஜ் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. ஆஹ் அவர் அன்னைக்கு வர முடியல. நான் போன இடத்துக்கும் அவருக்கு ரொம்ப தூரமா இருந்து நான் ஜித்தான ஒரு இடத்துக்கு போனேன். அவர் ரியாத்ல இருந்தாரு. உடனே அவர் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தார், தங்குறதுக்கு, என்னைய டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு, கூட்டிட்டு போறதுக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி வச்சிருந்தார். அப்போ வந்திருந்தவங்க ரெண்டு பேருமே திருநெல்வேலிக்கார ஒருத்தர், புதுக்கோட்டைக்கார ஒருத்தர். அப்ப நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது யதார்த்தமா நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, இந்த ராஜா இங்க இங்க இருக்கிற ராஜா வந்து இப்ப இளவரசர் தான் இங்க ராஜா போல இருக்கிறாரு, நல்லா செய்யறாரு அப்படின்னு கேட்டோன்னு உடனே சொன்னாரு. சொன்னாரு, ப்ரோ ராஜா பத்தி எல்லாம் பேசாதீங்க, எங்கேயுமே ராஜாவுடைய பேரை நாங்க பயன்படுத்தவே கூடாது, அப்படிலாம் நாங்க பேசவே கூடாது. அவரை புகழ்ந்து சொல்றதுன்னா ரெண்டு வார்த்தை சொல்லலாமே ஒழிய அவர் யாரு என்னென்ன டிஸ்கஷனா நாங்க பண்ணவே கூடாது. யாரு எப்ப எதை கேட்டுட்டு போய் சொன்னாலும் எங்களுடைய பின்விளைவுகள் அதிகமா இருக்கும். இந்த அரசாங்கத்தை பத்தியோ இந்த ராஜாவை பத்தியோ பேசாதீங்க அப்படின்னு அவர் அங்க சொன்னார். யாராவது கேட்டுட்டு போய் சொல்லிட்டாங்கன்னா போச்சு, நம்மளாம் ஃபாரினர்ஸ் அப்படின்றத சொன்னார். பாத்துக்கோங்க, இந்த காலத்திலேயே ராஜாவை பத்தி பேசக்கூடாது, அந்த ராஜா என்ன செய்யறான்றதை பத்தி நம்ம விமர்சனப்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறோம்னா, அப்ப இயேசுடைய காலத்துல எப்படி இருந்திருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மீடியா இல்லாத காலத்துல. ஆனா அந்த நேரத்துல திருமுழுக்கு யோவான் எதிர்த்து பேசினார், நீ உன் பொண்டாட்டியை தவிர இன்னொரு பொண்டாட்டியை வைத்திருக்கிற, ஒரு மனைவியை கடந்து இன்னொரு மனைவியை வைத்திருப்பது தவறு. அது வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அவருக்கு இருந்த மனைவிகள்ல இஸ்லாமிய மனைவிகளும் இருந்தார்களாம். அரபு பக்க அரபிய நாடுகளை போய் அவர் படையெடுத்து அங்கிருந்து கொண்டு வந்தவர்களையும் தன்னுடைய மனைவியாக வைத்திருந்தார் என்று வரலாறு சொல்லுகிறது. அப்போ அதை திருமுழுக்கு யோவான் எதிர்த்து பேசினதுனால உங்களை திருமுழுக்கு யோவான் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இயேசுவை பெருமைப்படுத்துற மாதிரி சொல்றாங்க. அதுதான் சொல்லிட்டாரு, திருமுழுக்கு யோவானே சொல்லிட்டாரு, நான் அவருடைய மிதியடி வாரத்தான் அவிழ்க்க வந்திருக்கிறேன், எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை, அவர் என்னோட பல மடங்கு பெரியவர், நான் வந்து பாதையை செப்பனிட வந்தவன் தான் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதை தெரிந்தார்களோ தெரியவில்லையோ தெரியவில்லை, திருமுழுக்கு யோவான் என்று உங்களை சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த மக்கள் மத்தியில திருமுழுக்கு யோவான்னா பெரியவர்னு அந்த நிலையில ஒரு பேச்சுவார்த்தை இருந்ததுனால சொல்றாங்க. அப்புறம் திருப்பி முற்காலத்து இறைவாக்கினுடைய பெயரை எல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எலிசா என்கிறார்கள், எலியா என்கிறார்கள், மோசே என்கிறார்கள், என்னென்னமோ சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் தான் ஆண்டவர் கேட்கிறார், okay come on come on come on now let's come on come on what you say அப்படின்னு கேட்கிறார். நீ இப்ப என்ன சொல்ற அப்படின்னும் போதுதான் எல்லாருக்கும் லாக் ஆகுது. யாரும் வாய் திறந்து பதில் சொல்ல முடியல. ஏன்னா they don't have a personal experience of Jesus or with Jesus. அதான் பிரச்சனை. இயேசுடைய அனுபவம் இல்ல, இயேசுவோட அனுபவம் இல்ல, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. இயேசுடைய அனுபவம்னா இயேசுவை பத்தி கேட்டு உள்வாங்கினது, இயேசுவோட இருந்த அனுபவம். அப்போ வித் ஜீசஸ் இல்ல, ஆஃப் ஜீசஸ் அங்க இல்லாம போச்சு. அதனால அவர்கள் திணறுகிறார்கள். உம் என்ன சொல்றது அப்படின்னு தெரியல, தப்பாயிருமோன்னு பயப்படுறாங்க. ரெண்டுமே தவறுதான். தவறாயிருமோன்னு பயந்துகிட்டு தெரிஞ்சதே சொல்லாம இருக்கக்கூடிய மனிதராக அவர்கள் இருக்கிறாங்க. அப்பதான் திருமுழுக்கு யோவானுடைய அந்த வார்த்தையை கேட்ட பிறகு, திருமுழுக்கு யோவான் என்று அவர் சொன்னது பிறகு, எலியா என்று சொன்னது பிறகு ஏதாவது நல்லதொரு பதில் சொல்லுவார்கள் என்று எதிர்பார்க்கிறார். பதில் வரல. கடைசியா பேதுரு தான் சொல்லுகிறார், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் அப்படின்ற அந்த பதத்தை அந்த இடத்துல சொன்னதாக இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிறது. என் பிரியமான இறை பிள்ளைகளே, இந்த பதிலை கேட்ட பிறகுதான் ஆண்டவர் தன்னுடைய அந்த இறப்பு முன்னறிவிப்பு செய்தியை அவர்களுக்கு கொடுக்கிறார். நம்ம திருப்பலியில ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறோம் இல்லையா, இது கிறிஸ்துவின் மறைபொருள். அந்த கிறிஸ்துவின் மறைபொருள முதல் இரண்டு, கிறிஸ்து இறந்தார், கிறிஸ்து உயிர்த்தார், மீண்டும் வருவார். இந்த வருவான்றது நமக்கு இங்க ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்குது, நமக்கு வந்து அது வந்து எதிர்காலத்துல இருக்குது. ஆனா இயேசு முதல் முறையாக கிறிஸ்துவின் மறைபொருள் அப்படின்றத இந்த மிஸ்ட்ரி ஆஃப் ஃபெய்த்தை சொல்லும் பொழுது அந்த கிறிஸ்து மறைபொருள் அவர்களுக்கு ரெண்டுமே எதிர்காலத்துல தான் இருந்துச்சு. கிறிஸ்து இறப்பார், கிறிஸ்து உயிர்ப்பார். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? கிறிஸ்து இறந்தார், கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து மீண்டும் வருவார். அப்ப இந்த தேர்ட் டேர்ம் தான் நமக்கு வந்து it's in the future tense. But to the disciples, when Jesus introduced his own death and resurrection, it's already in the future tense. அதனால தான் இந்த எதிர்காலத்தில் நடக்க போகிற இறப்பும் உயிர்ப்பும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. இயேசுவை குறித்து அவர்கள் கொண்டிருந்த கனவு எதிர்பார்ப்பெல்லாம் வேறு நிலையில இருந்ததுனால அவர் இறப்பை சொல்லுகிற பொழுது அதை கண்டிக்கக்கூடிய இடத்துல வந்து யாரு நிற்கிறார்? பேதுரு நிற்கிறார். ஆண்டவரே, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களை பத்தி நாங்க எவ்வளவு ஒரு உயர்வான ஒரு எண்ணத்துல இருக்கிறோம். ஆஹ் நீங்கள் கட்டப்போகிற அந்த அந்த ஆட்சி மக்களுக்கான ஒரு ஆட்சியாக, கடவுள் விரும்பக்கூடிய ஒரு ஆட்சியாக, சமதர்மம் நிறைந்த ஒரு ஆட்சியாக இப்படி இதற்கும் நாங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்க நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பேற்பட்ட ஒரு கடவுளை நீங்கள் கட்டப்போகிற அந்த இறையாட்சியில உங்களோடு சேர்ந்து பணி செய்யறதுக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். திடீர்னு சாக போறோம்னு சொல்றீங்களே, அபசகுணமா இல்லையா? இப்படி நிறைய டயலாக் நடந்திருக்கும். பைபிள் அதெல்லாம் சுருக்கி போட்டு பேதுருடைய வார்த்தையை கடிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என் பிரியமான இறை பிள்ளைகளே, திட்டம் தெளிவாக இருந்தால் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் மிக தெளிவாக இருக்கும். அது இயேசுவிடம் இருந்தது. அதனால்தான் அவர்கள் அவரை திருமுழுக்கு யோவான் என்று சொல்லுகிற பொழுதும் அவர் நான் அல்ல என்பதில் தெளிவாக இருந்தார். நீர் முற்காலத்து இறைவாக்கினர்கள் எலிசா, எலியா அல்லது மோசே என்று ஒவ்வொரு பெயராக சொல்லுகிற பொழுதும் நான் அவன் அல்ல என்பது தெளிவாக இருந்தது. அவங்க சொன்ன எல்லா பேருமே பெருமையான பெயர்கள் தான். ஆனா அவருக்கு அந்த சஞ்சலமும் வரல. ஏன்னா அவருக்கு அவரை குறித்த ஒரு தெளிவு இருந்தது. அந்த தெளிவை சீடர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் தெளிவாக இருந்தார். என் அன்பான இறைப்பிள்ளைகளே, இன்றைக்கு உலகம் உங்களை குறித்து உங்களோடு பழகுகிறவர்கள், உங்களை பார்க்குகிறவர்கள், உங்களை அனுபவிக்கிறவர்கள், உங்களை அணு அணுவாக பார்த்து உங்களுக்கு என்ன சொல்வது, உங்களுக்கு ஒரு விதமான கருத்து பரிந்துரை கொடுப்பவர்கள் உங்களை குறித்து ஆயிரம் சொல்லலாம். அது நீங்களா அப்படின்றத நம்ம தெளிவா இருக்கணும். தாண்மை தெளிவு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி இருக்கிற வரைக்கும் நம்ம சரியான வழியை நோக்கி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பது தெளிவாக தெரிகிறது. இயேசு அன்றைக்கு நான் அவன் அல்ல என்று சொல்கிற அதே நேரத்தில் நான் இவன்தான் என்பதில் தெளிவாக இருந்தார். நமக்கும் அப்பேற்பட்ட ஒரு காலச்சூழல் வருகிற பொழுது நாம் செய்கிற காரியத்தை, சொல்லுகிற வார்த்தையை, அணுகுகிற முறைகளை பலரும் பலவிதமாக விமர்சிக்கிற பொழுது அதற்கென்று ஒரு அடைமொழி கொடுத்து சொல்கிறார்கள் என்று சொன்னால், நான் அவன் அல்ல என்பதில் தெளிவாக இருந்தால் தான் நான் இவன் என்பதில் நாம் உறுதியாக இருக்க முடியும். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த இறைவார்த்தையை நாம் சிந்தித்திருக்கிறோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வல்லமை உங்களை ஆட்கொள்ளட்டும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு நாமத்திலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இயேசு புகழ், மரியே வாழ்க. ஆமென்.